ஸோ அனைவருக்கும் வணக்கம். வழக்கம் போல் நம்ம சேனல் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தா காலையில் பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்க வந்தோம். BRINDAVANAM ஹோம் தான்.
ஸோ என்னோட நண்பன் ஜ ஜஸ்வந்தோட குழந்தைக்கு தான் பர்த்டே. குழந்தையோட பேர் பார்த்தீங்கன்னா ரியான் மேரியா குட்டி. ஸோ மேரியா ரியான் குட்டிக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இன்று போல் என்றும் சந்தோஷமாக இருக்கணும். ஸோ ஜஸ்வந்த் அவங்க ஃபேமிலி வர முடியாதனால நம்ம T-KADAI Team வந்து இங்கே செலிப்ரேஷன் பண்ணுது. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். ஸோ ரியான் குட்டி வர முடியாத காரணத்தினால அங்கே இருக்கிற அம்மாக்களை கூப்பிட்டு ஸோ அவங்க கையால் காலையில் கேக்கை வெட்ட சொல்லி ஸோ ரியான் பர்த்டே வந்து நல்லா முதியோர் இல்லத்தில் செலிப்ரேஷன் பண்ணது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் ரியான் குட்டி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இன்று போல் என்றும் சந்தோஷமாக இருக்கணும். ஜஸ்வந்த் ஜஸ்வந்த் அவங்க ஃபேமிலி T-KADAI channel சார்பாக மனமாற ப்ரே பண்ணிக்கிறேன். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஸோ அதை பாருங்களேன், அந்த பாட்டி மக்களை எவ்வளோ சந்தோஷம் பாருங்கள். ஸோ ஏன்னா நான் அவங்க அவங்க நம்ம வெளியாளுங்களாக வரும்போது இங்கே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ ஏதோ ஒரு காப்பகம், ஏதோ ஒரு ஹோமில் போயிட்டு நீங்கள் ஒரு அரை மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணும்போது அவங்களுக்கு அவங்க பேர பசங்க அவங்க பிள்ளைகளை கண்ணில் பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் போய் ஏதோ ஒரு ஹோமில் பண்ணுவீங்க நோக்கத்தோடு தான் நம்ம T-KADAI சேனலில் எப்பவுமே வாரம் வாரம் ஒரு வீடியோ போட்டுட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக பண்ணுவீங்க நம்புகிறேன். ஒன்ஸ் அகைன் ஜஸ்வந்த் ஜஸ்வந்த் அவங்க ஃபேமிலிக்கு நம்ம T-KADAI channel சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சிடுறேன். ஸோ நல்ல ஒரு கால் காலையில் உணவு ஸ்பான்சர் பண்ணதுக்கு வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ரியான் குட்டிக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இன்று போல் என்றும் சந்தோஷமாக இருக்கணும். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் செல்லக்குட்டி. ஸோ அது மட்டும் இல்லை, நம்மளோட நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருமே வந்து அவங்களால வர முடியலன்னா கூட நம்ம T-KADAI மூலியமாக ஃபுட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ எல்லா நண்பர்கள் உறவினர் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய T-KADAI channel சார்பாக நன்றியை தெரிவிச்சிடுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள்.
சாயங்காலம் சாயங்காலம் யானைக்கு வேற சண்டை சொல்லி தர வேண்டியது இருக்கு.